ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பொய் பேசுறதுனால வர விளைவுகள் பார்க்கலாமாங்க. என்ன எங்களுக்கு தெரியாத நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. தெரியாத சில விஷயங்கள் இதில் இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொய் பேசுகிறவங்கள எண்ணி பார்த்துடலாங்க. பொய் பேசாதவங்கள தான் எண்ணி பார்க்க முடியாது. அந்த அளவு காலம் போயிட்டுருக்கு. ஏன்னா பொய் பேசினாதான் இந்த வாழ்க்கையில் வாழ முடியும் அப்படின்னு நினைப்பேன்னு நினைக்கிறீங்க. தவறுங்க. உண்மையை பேசுங்க. உயிர் போகிற தருவாயிலையும் நம்ம அந்த உண்மை காப்பாற்றும். பொய் பேசுகிறனால நீங்கள் ஒரு உண்மை சொன்னாலும் அந்த உண்மை ஜெயிக்காது. பொய் தான் வந்து தலையை தூக்கி நிற்கும். ஏன்னா நம்ம எத்தனை பொய் பேசியிருக்கோம். ஒரு உண்மை சொல்லும் பொழுது நீ பேசுனது எல்லாமே பொய் தான் அப்படின்னு அந்த சுச்சுவேஷன் வரும்போது ஐயோ நம்ம அப்பயே உண்மை பேசியிருக்கலாமே அப்படின்ற அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ எப்போவுமே எந்த செகண்ட்லேயும் எந்த உயிர் போகிற செகண்ட் வந்தாலும் உண்மையை மட்டும் பேசுங்க. உண்மைதாங்க ஜெயம் கொடுக்கும். பொய் வந்து எப்போவுமே தோல்வியை மட்டும்தான் கொடுக்கும். ஸோ அது ரொம்ப மன வருத்தத்தையும் உள்ளாக்கி நீங்களே உங்களை காயப்படுத்தி நொறுக்கிற அளவு கூட அந்த பொய் கொண்டு போய் சேர்க்கும். ஸோ தயவுசெய்து உண்மையை மட்டும் பேசுங்க. பொய் எங்கெல்லாம் பேசக்கூடாது? கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பொய் பேசக்கூடாதுங்க. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன நீங்கள் பொய் பேசிட்டீங்கன்னா எந்த விஷயம் நீங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணாலும் ஒய்ஃப் கிட்ட ஷேர் பண்ணாலும் இவங்க எப்போ பார் பொய் தான் பேசுவாங்க, இவங்க சொல்கிறது உண்மையே கிடையாது அப்படின்ற அந்த வந்துடுச்சுன்னா அது ரொம்ப மனவேதனை உண்டாக்கும், காயம் உண்டாக்கும். அதை பார்த்து உங்களுடைய ஃபேமிலியில் உள்ள உங்கள் சைல்டு குழந்தைகள் என்ன செய்வாங்க, நம்ம அம்மா அப்பாவே பொய் பேசுகிறாங்க, நம்மளும் பொய் பேசுவோம் அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, நீ பொய்யே பேசக்கூடாது, உண்மையை மட்டும் தான் பேசணும் அப்படின்னு அம்மாவும் சரி அப்பாவும் சரி குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் அந்த அம்மா அப்பாவே பொய் பேசும்போது அந்த குழந்தைங்க என்ன செய்வாங்க, நம்ம கிட்ட தான் கற்றுப்பாங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் உங்களை கரெக்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களை பார்த்து கற்றுப்பாங்க. ஸோ தயவு செய்து பொய் பேசாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பொய் பேசுகிறதுனால எவ்வளோ பெரிய டேஞ்சரஸில் கொண்டு போய் முடியும் தெரியுமா? அதனால் ஃபஸ்ட்டு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பொய் பேசாதீங்க இனி. அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாக்குள்ளே பொய் பேசக்கூடாதுங்க. அம்மா அப்பா பொய் பேசுறதுனால என்ன செய்யும் குழந்தையும் அதை பார்த்து இப்போ ஒரு காலேஜ் போகுது ஒரு குழந்தை அப்படின்னா என்ன செய்யும் அந்த குழந்தை, எங்கள் அம்மா அப்பாவே இப்படி தான், ஆமாம் அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயம் எனக்கு டப்ஸாக கொடுக்க தெரியும், எனக்கு ட்ரிக்ஸுக்கு தெரியும், அது தெரியும் இது தெரியும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட எங்கேயாவது ரவுண்ட்ஸ் போகும்போது அந்த குழந்தை என்ன செய்யும், எங்கள் அம்மா அப்பாவை ஈஸியாக நான் ஏமாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஸோ தயவுசெய்து பேரண்ட்ஸ் பொய் பேசாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் கிட்டலாம் பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க. ஏன்னா நம்ம சின்னதாக ஒரு பொய் மறைச்சோன்னா 10 விளைவுகள் நம்ம உடம்புக்குள்ளே வந்துடும். ஏன்னா மருந்து மாத்திரை மாற்றி கொடுத்துருவாங்க, அந்த பயம்தான். ஸோ டாக்டர்ஸ் கிட்ட எப்போவுமே என்ன செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லாயர்ஸ் கிட்டே என்ன செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது. ஏன்னா லாயர்ஸ் கிட்ட நம்ம இருக்கிற உண்மையை சொன்னாதான் நம்மளுக்கு உண்மைக்கான சொல்யூஷன் தீர்ப்பு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு பொய் சொல்லிட்டீங்கன்னா அந்த லாயர் என்ன நினைப்பாங்க, இவங்க எல்லாம் சொல்கிறதும் பொய் தான் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ லாயர்ஸ் கிட்டேயும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சுச்சுவேஷனில் நம்ம பொய் பேசாமல் இருக்கிறனால, நன்மை பேசுறதுனால நம்ம லைஃப் சூப்பராகவும் ஸ்மூத்தாகவும் ஹாப்பியாகவும் இருக்குங்க. ஸோ தயவுசெய்து பொய் பேசாதீங்க.
டீச்சர்ஸாலும் சரி, சார்ஸும் சரி, நிறைய மேடமா சாரும் என்ன செய்வாங்க, காலேஜில் மேமை பாருங்கள் பொய் பேசுவாங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்கு பொய் பேசுகிறது அது வேறு. ஆனால் ரெகுலராக பொய் பேசுவாங்க ஃபீஸ்க்காக. இதுக்கு நாங்கள் ஃபீஸ் வாங்குகிறோம், இதுக்கு நாங்கள் ஃபீஸ் வாங்குகிறோம், ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு பொய் பேசினா தானே கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு செய்கிறாங்க. ஸோ தயவு செய்து இந்த உலகமே பொய் நிறைந்ததாக தான் இருக்குது. உண்மை எங்கேயோ ஒரு இடத்துல தாங்க இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம இல்லாமல் நம்ம இந்த ஜென்ரேஷனை உண்மை படைத்த ஒரு ஜென்ரேஷனாக மாற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோங்க. நம்ம குடும்பத்துலேருந்து உண்மையை பேசுகிறனால எல்லாமே உண்மை நல்லது நடக்கும். உண்மை ஜெயந்தாங்க கொடுக்கும், தோல்வியை கொடுக்காது. ஸோ தயவுசெய்து பொய் பேசுகிறனால எத்தனை விளைவுகள் இருக்குது. அதனால் பொய் பேசாதீங்க, உண்மையை மட்டும் பேசுங்க. இது எனக்கு தெரிஞ்ச சில சில டிப்ஸ் சொல்லிகிட்டே போகலாம் நிறைய. அண்டு வேண்டாம், டைம் இல்லை. ஸோ பொய் பேசாதீங்க. பொய் பேசுகிறதுனால உயிரே போகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ தயவுசெய்து உண்மை பேசுவோம். இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் உண்மை பேசுவீங்கன்ட்டு என்னோட கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோ நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.